நம்ம எடுத்து எடுத்து போடுறப்ப இந்த கிழமை எவ்வளோ பேசி வச்சிருக்கேன் எல்லாம் புதுசு புதுசாக வருது அப்படின்னு இதில் ஐயா ஜாக்கு சொல்கிறாங்க அந்த பாரதிய நிகழ்வில் பேசுகிறப்ப அண்ணன் சொன்னாங்க நான் பாரதியை பேச வந்து பாகிஸ்தானுக்கு கூட போவேன் அப்போ அப்படின்னோட பாகிஸ்தான் சொல்லக்கூடாது இதுவே சஞ்சிகலின் குரல் அப்போ பாகிஸ்தானுக்கு போங்கன்னு இஸ்லாமியர்கள் சொன்னார் ஈ அது யார் குரல் பாரதியை வந்து நாம் தமிழ கட்சா முதல் முதலாக பேசுதா தமிழ்நாட்டில் பாரதி யாருமே கொண்டாடலையா பெரியார் ஈவரா மிகைப்படுத்தப்பட்ட ஒரு போலி பிம்பம் நாங்க தான் படிக்க இந்தியாவில் முதல் முறையாக இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு மகாராஷ்டிரா சாகு தான் கொண்டு வந்தார் தமிழ்நாடு கொண்டு வந்தது சுப்பராயன் அமைச்சர் முத்தையா முதலியாங்கிற நாம் ஐயா வகுப்புரிமையின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் வந்து பெரியார் இவர் அல்ல முத்தையா முதலியார் அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வகுப்பார் இப்படி செய்யப்பட்டப்ப அன்னைக்கு போராட்டம் எல்லாரும் போட பங்கேற்றாங்க கடைசியா நேருகிட்ட வலியுறுத்தி சட்டத்தை திருத்த வழிகோடியவர் பெருந்தலைவர் காமராசர் முதல் மூலம் என்று அழைக்கப்படக்கூடியவர் காமராசர் தானே உடைய ஈவர இல்லை செய்தி எடுத்தம்னா வாழ்நாள் முழுவைக்கும் தன்னலத்தோடு சுயநலத்தோடு வாழ்ந்த ஒருத்தர் தான் ஈவர திரைப்படத்தில் ஒருத்தவங்க ஆடுறாங்க நடந்து அப்படின்னா ஒரு ஐட்டம் டான்ஸ் ஆடுறாங்க ஒருத்தங்க வந்து கெஸ்ட் ரோல் பண்றாங்க ஒரு சிறப்பு தொற்றம் நீ சொல்றப்ப அவர் ஐட்டம் டான்ஸ் ஆடினாருன்னு சொல்லு கெஸ்ட் ரோல் பண்ணாருன்னு சொல்லு இல்லைங்க படம் முழுக்க அவர் தாங்க ஆடிக்கிட்டாருன்னு சொல்றாங்க வரலாற்றை ஒரு வசதிக்கு ஏற்ற மாதிரி திரிக்காத மொழி போடுற சொன்னேன்னா முப்பதுல போராடினாருன்னு சொன்னேன்னா அறுபதுல என்ன பண்ணாருன்னு சொல்லு சேர்த்து சொல்லு அதெல்லாம் பாதியை பறிச்சிக்கிறேன் எவ்வளோ காலத்துக்கு ஏமாத்துவீங்க எந்த வரலாறு தெரியாது அடிச்சு போற பெரியார் படிச்சிருக்க முடியுமா பெரியார் பேச முடியுமா பெரியார் நடமாட முடியுமா அப்படின்னு எல்லாத்தையும் பொறுத்த வரைக்கும் பெரியார் ஈவர வரைக்கும் அவர் ஒரு தத்துவவாதி இல்லை ஒரு தாந்தோன்றி ஒரு தன்முனைப்புவாதி தனக்கு பிடிக்குது ஒருத்தனை அப்படின்னா ஆக ஓகோன்னு புகழ்வார் பிடிக்கல அப்படின்னா வானளவை விமர்சித்து தள்ளுவார் அவர் வந்து அந்த காலத்து சவுக்கு சங்கர் காங்கிரஸ் இருக்காரு ஐயா பெரியார் இவர் அப்போ வந்து தென்னை மரத்தை வெட்டி சாய்க்கிறார் ஏன்னா கல் இருக்கிறாங்க கல் இருக்கக்கூடாதுன்னு தென்னை மரத்தை வெட்டி சாய்க்கிறேங்க வடநாட்டில் வந்து ஈச்சை மரத்தில் கல் இருக்கணும் ஈச்சை மரத்துக்கு ஒரு பயன்பாடு இல்லை அதெல்லாம் வெட்டி சாய்ச்சான் ஆனால் தென்னைக்கு முதன்மை பயன்பாடு கல் இல்லை ஆனா வெட்டி சாய்ச்சார் இது எப்ப காங்கிரஸ் இருக்கிறப்ப அதே பெரியார் இவரா சுயமரியாதை இயக்கம் திராவிட கழகம் என்று வந்த பிறகு நிலைபாட்ட மாத்துறாரு தங்கை சொன்னது போல மது விளக்கு தூய்மைவாதம் ஒருவனை மனைவியோடு உறவு கொள்ளாதே என்று சொல்வது எப்படியோ அதே போல மது கொடிக்க கூடாது என்று சொல்வதும் அதே போல மொழி போராட்டத்தில் பெரியார் என்ன ஆகும் பெரியார் தாங்க தொடங்கி வச்சாரும்மா மொழி பாடத்தில் பெரியார் தொடங்கி வைக்கவில்லை மாறாக பங்கெடுத்தார் அது எப்போது முப்பதுகள்ல ஆனா அரவு நடந்த மொழி பாடத்தில் பெரியார் இவர் பங்கெடுத்தார் பங்கற்கல ஏன் பங்கற்கல ஏன்னா அறுபது மொழி பாடத்தில் இந்த மொழி பாடத்துக்கு பின்புலத்த முடிந்தது திமுக இந்த போராட்டத்தின் விளைவாக பயன்பெற போறது திமுக அப்ப திமுக பயன்பெறக்கூடாதுனால மொழி போரை முழுக்க முழுக்க எதிர்த்தவர் பெரியார் ஈவரா அன்னைக்கு போராடிகளை இந்த காவாடிகளை இந்த காளிகளை சுட்டு கொள்ளாம ஏன் விட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டார் கீழப்பழவு சின்னசாமி உயிரிகம் பண்ணாரு இதே விடுதலை இதில் ஈவார எழுதினாரு கீழே சின்னசாமி சின்னச்சாமி கடன் தொலையால சத்து போனா அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம கீழப்பழு சின்னச்சாமியின் சாதியை குறிப்பிட்டு விடுதலை இதில் எழுதினவர் இதே ஈவார அதுவும் வரலாறு தான் அவர் வரலாற்றை வந்து முப்பது அறுபதுன்னு பிரிக்கலாம் முப்பதுல வந்து ரஷ்யாவுக்கு போறாரு ரஷ்யாவுக்கு போனவன கம்யூனிஸ்ட தாக்கம் நாட்டுக்கு வந்தவனே எல்லாருக்கும் ரஷ்யான்னு பெருவிக்கிறார் ரஷ்யானே பெருவிச்சிட்றாரு இது எப்போ முப்பது இல்லை அப்ப என்ன சொல்றாரு கூலி உயர்வு கேட்டு போராடாதீங்க கிடைக்கிற லாபத்தில் ஒரு பங்கை கேளுங்க இது முப்பது இல்லை அவர் என்ன சொல்றாரு கிடைக்கிற கூலியை வாங்கிக்கிட்டு வேலை செய்யுங்க கூலி உயர்வுலாம் கேட்கக்கூடாது இது அறவதில்லை ஏன்னா கம்யூனிசம் வந்து தீர்த்து போயிடுது முப்பது ஆண்டு காலத்தில் தொடக்கத்தில் திருக்குறளை வந்து கடுமையா சாடுறாரு நாப்பத்தொம்பதுல அண்ணா திமுக தொடங்கிய பிறகு காப்பியங்களை இலக்கியங்களை பேசி திமுக வளர்ந்து வரும் தெரிஞ்ச உடனே திருக்குறள் மாநாட்டில் இதே ஈவரா பங்கெடுக்கிறார் ஆனால் இறப்பு இருக்கு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக அறுபத்தொம்போதுல அதே ஈவரா எத்தனை காலத்துக்கு திருக்குறளை கட்டி கொண்டு அழிவீங்கன்னு கேட்குறது எல்லாமே மாறுபாடு தான் இஸ்லாமிய வெறுப்புன்னு தம்பி சொன்னார்ல எதுக்கு தெரியுமா அந்த வெறுப்பு முதல்ல வந்து நுப்பதுல பேசாரு அழிவு நீங்க இஸ்லாமிய அருமருந்து இது முப்பது ஆனா அறுபதுல நிலைப்பாட்டை மாத்திட்டாரு உனக்கு இங்கிலா வேலை நீ பாகிஸ்தானுக்கு போ ஆப்கானிஸ்தானுக்கு போ ஏன் காகித மில்லத்து அண்ணாவோட போயிட்டாரு காகித மில்லத்து மீதான கோபத்தின் வெளிப்பாடாக திமுக போயிட்டாங்கிறதுனால ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் மீதும் அன்னைக்கு வசைப்பாடிய வர்ற இதே பெரியாரிய வர்ற எல்லா நிலைப்பாடுமே அப்படிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கொண்டாடுறாங்கல்ல நவம்பர் ஆற வந்து பெரியார் இயக்கங்கள் சாதி ஒழிப்பு நாள் அந்த வந்து எரிச்சோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் சிறைக்கு போனோம் அங்க உயிர் போச்சு மிகப்பெரிய ஈகம்ங்கிறாங்க அது உண்மைதான் ஐம்பத்தி ஏழுல சாதியை பாதுகாக்கக்கூடிய சட்டப்பிரிவை அன்னைக்கு திராவிடர் கழகம் அன்றைக்கு எரித்தது ஆனா அண்ணா வெற்றி பெறாரு அண்ணா தலைமையான திமுக கொஞ்சம் கொஞ்சமாக சட்டமன்ற உறுப்பினர்களை பெறாங்க அந்த சமயத்தில் திராவிட கழகத்தின் விலகி எல்லாரும் திமுக போறாங்க அப்ப திமுக போற சமயத்தில் அறுபத்தாறுல தீர்ப்பு போடுது சாதிய பாதுகாக்க கூடிய சட்டப்பிரிவை யார் யார் எரிச்சாங்களோ அவங்க உள்ளாட்சி தேர்தலில் போட்டி போடக்கூடாதுன்னு என்ன சொல்லணும் பெரியாரு இந்த ஈவரா அப்படிலாம் ஏற்க முடியாதுங்க சாதிய பாதாக்குடி சட்டப்பிரிவு வந்து அவங்க தான் ஐயா இவரை சொல்றாங்க இத உள்ளாட்சியோடு நிறுத்த பாராளுமன்றத்துக்கு சட்டமன்றத்துக்கு விரிவுபடுத்துங்க ஒரு போய போயிடக்கூடாது யாரு அதுவும் இ வேற அப்ப தனக்கு பிடிச்சா புகழ்வார் பிடிக்கலன்னா வசப்பாடுவார் முப்பதுகளில் ஐயா காமராசரை என்ன சொல்றாரு விச பற்க எட்டு விசப்பர்கள் எட்டு விசப்பர்கள் ஆறு விசப்பர்கள் உதிர்ந்து விழுந்து விட்டது ரெண்டே ரெண்டு அந்த ரெண்டுல ஒன்று காமராசுங்கிறார் காமராசை விசப்பாரு காமராசர் முதலமைச்சர் பிறகு காமராசரை ஆதரிக்கிறார் காமராசர் ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த பெரியார் இவரார் எப்போது திமுக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு மாறுறார்னா நாப்பத்தி தொடங்கி அறுபத்தேழு வரைக்கும் திமுக வந்து தொடங்கப்பட்டு ஆச்சரியத்தில் அமர வரைக்கும் கண்ணீர் துளி கட்சிங்கிறார் கண்ணீர் துளி கட்சி அந்த கட்சியை தட ஒண்ணுங்கிறார் ஆனா அறுபத்தேழு ஆட்சியை பிடித்த அண்ணா இதே திருச்சிக்கு வந்து பெரியார் இவராக பார்த்து அண்ணா கருணாநிதி போன்றவங்க இந்த ஆட்சியே உங்களுக்கு தான் சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அது வரைக்கும் இருந்த அகந்த கபடியே நீர்த்து போய் கண்ணீர் துளி கட்சி என்று பேசியவர் திமுக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு மாறுறாரு முதல்ல இந்த திமுக தடபண்ணு பேசிய பெரியார் இவரா அதற்கு புறான காலகட்டத்தில் இந்த திமுகவை இந்தியா முழுமைக்கும் விரிவுபடுத்த வேண்டும் பேசுவார் இப்படி முன்னுக்கு பின் முரண் அது என்ன விளக்கம் சொல்றாங்க நீங்க பெரியாரோட பேச்சை போட்டு கேட்டீங்கன்னா ரெண்டு ஆண்டு தொடர்ச்சியா போயிட்டே இருக்குங்க அவர் தொண்ணூத்தி மூணு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு அப்ப இந்த காலத்துல மாற்றம் வரத்தான செய்யும் நிலைப்பாடுகள் மாற்றம் வரலாம் மாமதை மா சொல்கிறாங்க மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாதுங்கிறாங்க மாறலாம் கோட்பாடும் மாறலாம் எப்படி மாறலாம் தன்னலம் சாராது பொது நலம் சார்ந்து மாறணும் வாசிப்பின் வாயிலாக கால அனுபவத்தின் வாயிலாக சிந்தனை முதிர்ச்சின் வாயிலாக பட்டறிவின் வாயிலாக ஒரு மாற்றம் பொது நோக்கத்தோடு ஏற்பட்டால் அந்த மாற்றம் வரவேற்கத்தக்கது ஆனா இவேறாக ஏற்பட்ட அத்தனை மாற்றமும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அதை கடந்து பெரியாருக்கு மொழி மீது ஏன் இவ்வளவு வெறுப்பு அப்படின்னா அவருக்கு இயல்பாகவே ஒரு உணர்ச்சி தாழ் உணர்ச்சி அவங்க இடத்த இன்செக்யூரிட்டிம்பாங்கல்ல தான் தமிழர் இல்லைங்கிறது அவருக்கு நல்லா தெரியும் அதனால் என்ன பண்ணுறாரு வடிவேல் சொல்வார்ல நான் குடிக்காத ஊரில் ஒருத்தன் குடிக்கக்கூடாதுரா கடையை போட்டுறான்னு அந்த மாதிரி நான் தமிழாக இல்லாத இடத்துல ஒருத்தன் தமிழாக இருக்கக்கூடாது அதுக்கு என்ன சொல்கிறாரு நீ தமிழன் சொல்லாதே தமிழன் சொன்னால் பாப்பா நானும் தமிழன் சொல்லிடுவேன் இது எங்கே இது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல அவரே சொல்றாரு பார்ப்பனரையும் தமிழங்கிறார் பார்ப்பனரையும் தமிழன் அவரே சொல்றாரு இன்னொரு இடத்துல ஏன்னா அவ்வளவு முரண்பாடு அவர் எவ்வளவு ஒரு மோசடி பேர் வழிங்கிறதுக்கு சான்று என்னன்னா அவர் பேசாரு ஜஸ்டிஸ் கட்சி ஆரம்பிச்சது யாரு யார் வந்தா தியாகராயர் தெலுங்கர் வந்தார் மாதவன் நாயர் மலையாளி வந்தார் கனடக்காரன் நான் வந்தேன் எந்த தமிழன் வந்தான்னு கேட்குறாரு என் அன்பு சொந்தங்களே நீதி கட்சியை தொடங்குற போது நீதி கட்சியில் ஈவரா இல்ல நீதி கட்சியை தொடங்கினது யாரு இந்த தியாகராயரு அவர் தீநகர் அதே போல் மாதவன் நாயர் இந்த தியாகராயரு தெலுங்குரு மாதவன் நாயர் மலையாளி இந்த தியாகராயருக்கு மாதவன் நாயருக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது அவங்க ரெண்டு பேரையும் பேச வச்சு சமாதானப்படுத்தி இந்த நீதி கட்சி தொடங்குவதற்கு அடித்தளமிட்டது நடேசா இருக்கிற பச்சை தமிழர் அந்த நடேசாங்கிற வரலாற்றை மூடி மறைக்கிறார் பெரியார் இவர அது மட்டும் இல்ல இன்னைக்கு தமிழ்நாட்டை தமிழரை ஆள வேண்டும் முழக்கத்தை வைக்கிறோம் நாம இன்னைக்கு மட்டும் ஏமாத்தப்படல அன்னைக்கே ஏமாத்தப்பட்டோம் நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆட்சியை பிடிக்குது ஆட்சியை பிடிக்கிற சமயத்தில் மாதவன் நாயர் இறந்து போயிட்டாரு தியாகராயர் வந்து நான் பதவியேற்க விரும்பலன்ட்டாரு அப்ப யார பதவியேற்க வச்சுக்கணும் முதலமைச்சரா முதலமைச்சரா பதவியேற்க வேண்டிய நடேசனார் ஆனா நடேசனார் விட்டுட்டு சுப்பராயல் ரெட்டி அப்படிங்கிற தெலுங்கரை முதலமைச்சராக அமர்த்தினார் தியாகராயர் அதுக்கு பிறகு அடுத்த அமைச்சரவையில் பணகள் தெலுங்கரை மீண்டும் முதலமைச்சராக அமர்த்தினார் தியாகராயர் கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் முதலமைச்சராக முடியல அவரே பொறுப்பை கேட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் தேர்தலில் போட்டி போடக்கூட நடேசனாருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது இதுதான் சத்தியம் அன்னைக்கே ஏமாற்றி முடிச்சுட்டேன் நீதி கட்சியில் பெரியார் இவர அவர் வேற இயக்கத்தை பயணிக்கிறாரு தொடக்கத்தில் முப்பதுகளில் மொழிப்பாடத்தில் பங்கு கொண்டு கிடப்ப நீதி கட்சியை பழைய விலைக்கு அவசியம் என்ன ஏன்னா நீதி கட்சி இருந்த முறை தெலுங்க நம்ம ஆள் யாரும் தேடுறான் இருக்கார் பெரியாருக்காரு சிறையில் இருக்காரு சிறையில் இருந்தாலும் பரவாயில்லன்னு கொண்டு நீதி கட்சி கொடுத்துட்றான் இதான் வரலாறு அவன் நீதி கட்சி காலம் இன்னைக்கு வரைக்கும் மிக தெளிவாக இருக்கான் இதில் ஈவரா பொறுத்த வரைக்கும் அவருக்கு மொழியியல் பார்வையே கிடையாது அது குறித்தான எந்த வித அறிவும் கிடையாது அவர் என்ன சொல்கிறாரு தமிழ் தெலுங்கு கன்னடம் மலையாளம் இதெல்லாம் ஒரே மொழிதாங்க இதெல்லாம் வட்டார வழக்குங்கிறார் வட்டார வழக்குனே வாத்து கொச்சுக்குவோம் வட்டார வழக்கு உச்சரிப்பு மாறுபடும் எழுத்து மாறுபடும் அவளை தான் பெரியாரோட பார்வை அவருக்கு தேசம் தேசியனம் தாயகம் அதை பற்றி எந்த கவலையும் இல்லை மொழி மீது எப்படி நாடு அமைய முடியும் சாதி மீது நாடு அமையலாம் மதத்தின் மீது நாடு அமையலாம் மொழி மீது எப்படி நாடு அமைய முடியும் என்று கேட்டது ஈவரா அவர் செஞ்ச பாதகங்கள் கொஞ்ச ரஞ்சமா கீழ்வெண்மணி படுகொலை இன்னைக்கு வரைக்கும் பேசுறோம் இதே ஈவரோட பேச்ச பார்க்கிறப்ப ஒரு இடத்துல ஈவரா பேசுறாரு பேசுறப்ப சொல்றாரு சாதிய ஒழிக்க சாதியை ஒழிக்க அக்கரகாரத்தை உடைச்சி நொறுக்கி அக்கரகாரத்தை கொளுத்தி ஆயிரம் பார்ப்பனர்களை அந்த தீயிலே போட்டால் சாதி ஒளியுமாயின் நீங்கள் என்ன செய்வீர்கள் கேட்கிறாரு யாரு கட்சிக்காரன் அவன் என்ன சொல்றான் குத்துவோம் கொல்லுவோம் அப்ப சாதிய ஒழிக்க அக்கரகாரத்தை கொளுத்தி அந்த பார்ப்பனர்கள் தூக்கி போடுவோங்கிறார் இவ்வளவு சாதி ஒழிப்பை பேசக்கூடிய ஈவர் அவர்கள் உண்மையிலே எரிச்சு கொண்டாள்ல கீழ் மணியில அங்க யார் பக்கம் நின்னாரு அன்றைக்கு அன்றைக்கு சாதி ஒழிப்பை பேசியவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சி எரித்து கொலை செய்யப்பட்ட நாற்பத்தி நாலு பேர்ல பெரும்பான்மை கம்யூனிஸ்ட் கட்சி எரித்து கொண்டது நெல் உற்பத்தியாளர் சங்கம் பண்ணையாளர் சங்கம் காங்கிரஸ் கட்சி அன்னைக்கு நெருள் உற்பத்தியாளர் சங்கத்தை கண்டிக்காம அதை சாடாம அவர் யாரை சாடினார் என்றால் அன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியை சாடினார் வெண்மணி கீழ்வெண்மணி மேல்வெண்மணி கீழ்வெண்மணி இருக்கு அந்த வெண்மணியோட திராவிட கழக தலைவர் வந்து கோ ராமசாமி அவருடைய இல்ல திருமணம் யாரு தமிழ் நடந்து தெரியுமா இதே இருந்த தலைமையில் வாழ்நாள் முழுமைக்கும் சாதி ஒழிப்பை நோக்கமாக கொண்ட இயக்கம் திராவிட கழகம் என்றால் சாதி ஒழிப்பை நோக்கமாக கொண்ட நீங்கள் பெயருக்கு பின்னால் பின்னோட்டாக கோபாலகிருஷ்ணன் பெயருக்கு சாதி வச்சிருக்க அவர் தலைமையில் இல்ல திருமணத்தை நடத்த வேண்டிய அவசியம் என்ன வந்தது பால இடத்துல இதே கோபாலகிருஷ்ணன் பெரியார் இவராகவும் ஒரே பகிர்ந்து கொண்டார்கள் ஒரே மேடையை நாம கேள்வி எழுப்புறோம் இல்லை எதுக்காக அன்னைக்கு ஈவரா இப்படி பேசினார் கீழ்வன் மேலே எந்த நிலைப்பாட்டை எடுத்தார் எதுக்கு இஸ்லாமிய மக்களே இவ்வளவு வசைப்பாடுனாரு இவ்வளோ தூற்றான்னு கேட்குற தொலைக்காட்சி வாரத்தில் கேட்குறப்ப இந்த பக்கம் ஐயா தியாகு இந்த பக்கம் சுனாதிவாகர் ஒரு கட்டம் வரைக்கும் நல்லா உருட்டிக்கிட்டு வந்தாங்க ஒரு கட்டத்தில் எடுத்து நீட்டினவன ரெண்டு முறையாக அமுடி ஆயிட்டாங்க பதில் இல்லை ஏன்னா பெரியார் ஈவராக இப்படிதான் பேசி வச்சிருக்காங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியல நம்ம எடுத்து எடுத்து போடுறப்ப இந்த கிழமை எவ்வளோதான் தான் பேசி வச்சிருக்கேன் இல்லைட்டா புதுசு புதுசாக வருது அப்படின்னு இதில் ஐயா தியாகம் சொல்கிறாங்க அந்த பாரதிய நிகழ்வில் பேசுகிறப்ப அண்ணன் சொன்னாங்க நான் பாரதிய பேச வந்து பாகிஸ்தானு கூட போவேன் அப்படின்னு ஒன்று பாகிஸ்தான் சொல்லக்கூடாது இதுவே சஞ்சிகளின் குரல் அப்போ பாகிஸ்தானுக்கு போங்கன்னு இஸ்லாமியர்களை சொன்னார் ஈவாரா அது யார் குரல் பாரதிய வந்து நாம் தமிழக கட்சா முத முதலாக பேசுதா தமிழ்நாட்டில் பாரதி யாருமே கொண்டாடலையா இடதுசாரி ஏக்கல் கொண்டாடுது ஜீவா கொண்டாடினாரு இதே திமுக கூட பாரதியை மறுக்கல அப்ப இவ்வளவு காலமா பாரதியை பேசுறப்ப ஏன் உனக்கு வடிக்கல நான் தமிழக கட்சி பாரதியை பேசணும் பாரதி ஒரு சங்கி சொல்றவன் பூரா ஒரு சொங்கி உனக்கு துணிவு இருக்கா நீ யாரு அல்ல கைகள் அறிவாளத்தை போற எலும்பு துண்டுக்கு வாழாட்டுல ஸ்டாலின் சொல்ல சொல்றா பாரதியார நான் மறுக்க சொல்ல சொல்றா பாரதி ஏற்க மாட்டோம் சரி பாரதி ஏற்க மாட்டேன் இந்த ஈவரா இருக்காருல உங்க பெரியாரு அந்த பெரியார் ராஜாஜி ஏற்றால் தெரியுமா கடைசி வரை கொள்கையில வலுவாதி இருந்த கொள்கைவாதி ராஜாஜி சொன்னவர் இவர தனக்கு கொடுக்கப்பட்ட பெரியார் பட்டத்தை ராஜாஜிக்கு கொடுத்து ராஜாஜி ஒரு பெரியார் சொன்னவர் ஈவரா அதுக்கு என்ன பதில் இருக்கு ஒன்னும் இல்லை அப்பட்டமான ஒரு சந்தர்ப்பவாதி தன்மமுட முடிப்புவாதி அவர் வாழ்ந்த காலத்தில் யூடியூப் இல்ல அவர் வாழ்ந்த காலத்துல சமூக வலைதளங்கள் இல்லை தப்பிச்சுட்டாரு இன்றைக்கி எதுக்கு மூடி மூடி வரைக்கிறாங்க நான் வந்து இந்த பாஜக பீட்டியும் புத்தகம் எடுத்துகிறப்ப சில செய்திகள் தேவைப்பட்டுச்சு நான் பெரியார் தளத்துக்கு போயிட்டேன் போய் அங்கே நூலகம் முடிஞ்சு நூலகம் இருக்கிறவங்க அந்த பழைய விடுதலை தாள்லாம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன் கட்சிக்காரங்க சொன்னாங்க கொடுப்பாங்கண்ணா எந்த கட்சி அப்படின்னு கேட்டேன் அந்த கட்சி நாங்கள் அப்போ கதைக்கு ஆகாதுன்னு வந்துட்டேன் அப்படி முழுக்க முழுக்க மறைச்சி வைக்கிறாங்க ஒழிச்சு வைக்கிறாங்க பெரியார் வந்து மக்களுக்கான தலைவர் நான் தம்பி சொன்னது போல் எழுத்த நாட்டுமையா ஆக்கு பொதுவில் வை அலசி ஆராய்வோம் பகுப்பாய்வு செய்வோம் அப்ப செய்வோம் டப்பா டான்ஸ் ஆடிடும் அவன் கடைசி வரைக்கும் வைக்க மாட்டேன் எடுத்து எடுத்து போடலாம் எங்கேருந்து வருதுன்னு நினைக்கிறேன் எங்க இருந்து வருது எப்படி கிடைக்குது அதனால பெரியார் ஈவரா மிகைப்படுத்தப்பட்ட ஒரு போலி பிம்பம் நாங்க தான் படிக்க வச்சோம்ங்கிறேன் இந்தியாவில் முதல் முறையாக இடஒதுக்கடி கொண்டு வரப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு இல்ல மகாராஷ்டிரா சாகு மகாராஷ்டிராங்கிற கொண்டு வந்தார் தமிழ்நாடு இல்ல இங்க கொண்டு வந்தது சுப்பராயின் அமைச்சர் வகுப்புரிமையின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் வந்து பெரியார் இவர் அல்ல முத்தையா முதலியார் அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வகுப்பார் இப்படித்தும் இடஒடி ரத்து செய்யப்பட்டப்ப அன்னைக்கு போராட்டம் எல்லாரும் போராட்டத்தில் பங்கேற்றாங்க கடைசியா நேர்கிட்ட பிரதமராக இருந்த நேர்கிட்ட வலியுறுத்தி சட்டத்தை திருத்த வழிகோடியவர் பெருந்தலைவர் காமராசர் அதனால முதல் சட்டத்திருத்த மூலம் என்று அழைக்கப்படக்கூடியவர் காமராசர் தானே இல்ல செய்தி எடுத்தோம்னா வாழ்நாள் முழுமைக்கும் தன்னலத்தோடு சுயநலத்தோடு வாழ்ந்த ஒருத்தர் தான் ஈவர வாழ்நாள் முழுமைக்கும் தனக்கு பிடிச்சா ஆதரிப்பாரு வாய்க்கு வர்றத பேசி விடுறது அவருக்கே என்ன பேச அந்த அளவுக்கு பேசி விட்டுருவாரு அதனால் இன்றைக்கி வந்து இதெல்லாம் ஒரு தொடக்கம்தான் நாம் வந்து இப்படி தூக்கி போட்டிருக்கோம் வருவாங்க வர்றப்ப இதை தாண்டிய கருத்தியல் வாதங்கள் நடக்கும் நீங்கள் கடைசி வரைக்கும் பாஜக பூச்சாண்டி காட்டி பாஜக வந்துடும் பாஜக வந்துடும் அப்படின்னு தப்பிக்க முடியாது பாஜகவை உள்ளே கொண்டு வந்ததே நீ தான் அதனால் எல்லா வரலாறுகளும் தரவுகளும் நாம் தமிழர் பிள்ளைகள்கிட்ட இருக்குது இனிமேல் சண்டை செய்வோம் உனக்கு திராணி இருந்தா தெம்பு இருந்தா உவாதுக்கு வா நாங்க பிரவாகரன் பிள்ளைகள் இந்த பெரியார் பிம்பத்தை உடச்சம் இருக்கும் எங்கள் வள்ளுவனை தாண்டி யாரும் பெரியார் இல்ல வள்ளுவன் எல்லா காலத்துக்கும் கிடைச்சோம் நான் உலக பேரங்க பார்த்து வியந்து போறான் உலகத்தை எத்தையும் தத்துவம் ஞானிகள் தோன்றிருக்கிறாங்க சீனத்தில் வந்து கன்ஃபியூசியை தோன்றிருக்காரு கிரேக்கத்தில் வந்து பிளாட்டோ அரிஸ்டாட்டில் எல்லாம் தோன்றிருக்காங்க அவங்க கடத்தெல்லாம் ஒரு காலகட்டத்தோடு நின்று போச்சு ஆனா எல்லா காலகட்டத்துக்கும் எல்லா மாவட்ட கூட்டத்துக்கும் பொருந்துகிற கருத்தை சொன்னவன் வள்ளுவன் மட்டும்தான் என்று உலக பேரையில் கொண்டாடுறான் இன்னைக்கு இல்லைங்க ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முடி சொல்றாங்க பிறன்மானை நோக்கா பேராண்மைன்னு ஒழுக்கம் விழுப்பம் திரளும் ஒழுக்கம் உயிரும் மோம்பப்படுது ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முடி சொல்றான் மயிர்ப்பின் வானா கவரிமான் உயிர்ப்பின் மாணவர் மானத்தை பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முடி சொல்றான் விழுப்புண் படாத நாளெல்லாம் எல்லாம் வடிக்கும் வைக்கும் தன் நாளை எடுத்துன்னு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முடி சொல்றான் வீரத்தை பத்தி வீட்டுக்கு வந்த விழுந்தர் எப்படி யோசிக்கணும்ட்டு நோப்பக்குலையும் அணைச்சும் மோப்பக்குலையும் இருந்துங்க எல்லாத்தையும் பகுத்து அன்றைக்கே தமிழர்களுக்கு இல்லை உலக மாவிட கொடுத்து கொடுத்துட்டு போனவன் வள்ளுவை பெருமகனார் அந்த வள்ளுவை பெருமகனார் வாரிசுகள் நாங்கள் எங்களுக்கு எவனும் புதிதாக வந்து அறிவு புகட்டவோ ஒன்றும் செய்யவோ இல்லை நீங்கள் மரபே அறிவு மரபு தமிழ் தேசத்தோட அறிவுலகம் வரலாறு மட்டும் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலானது கீழடி ஆய்வு வருது அகழ்வாராய்ச்சி முடிவு அதே போல சிந்து சமூடி மொகஞ்சத அதை எடுத்தால் சங்க இலக்கியம் சங்க இலக்கியம் விட்ட இடமும் சிந்து சமூடி தொட்ட இடம் ஒன்றுதான் அதுவும் தமிழனோட தொன்மைதான் தெரிய வருது உலகத்துக்கு எல்லாவற்றையும் காட்டு தந்த பேரினத்தின் மக்கள் நாம் நமக்கு எந்த கலவனும் எந்த தடியும் கொண்டாந்து எது நமக்கு போட்ட தேவையில்லை நீ இதே கேரளாவிலேயோ ஆந்திராவிலையோ கர்நாடக போய் அங்க இதே போல கடல் மறுப்பு முற்போக்கு சாதி ஒழிப்புன்னு இருந்தால் எப்படி கழுதிய கல்லா அடித்து கொண்டானோ அதே போல் ஈவராக கொண்டிருப்பேன் தமிழ்நாட்டில் இவன் வரவேற்றார்கள் என்றால் இந்த மரபணு பகுத்தறிவை முற்போக்கை சாதி ஒழிப்பை சமத்துவத்தை உள்வாங்கக்கூடிய ஆற்றல் கொண்டது பன்னெண்டு பேசி நிலம் இது அந்த நிலத்தில் எங்களுக்கு புதுசாக ஒருத்தன் கற்பிக்கல நீ ஒரு திரைப்படம் இருக்குன்னா திரைப்படத்தில் ஒருத்தவங்க ஆடுறாங்க நடந்து மாடுறாங்க அப்படின்னா ஒரு ஐட்டம் டான்ஸ் ஆடுறாங்க ஒருத்தவங்க வந்து கெஸ்ட் ரோல் பண்ணுறாங்க ஒரு சிறப்பு தோற்றம் நீ சொல்கிறப்ப அவர் ஐட்டம் டான்ஸ் ஆடினாருன்னு சொல்லு கெஸ்ட் ரோல் பண்ணார்னு சொல்லு இல்லைங்க படம் முழுக்க அவர் தாங்க ஆடி இருந்தாருன்னு சொல்லாது வரலாற்றை உன் வசதிக்கு ஏற்ற மாதிரி திரிக்காத மொழி போடுற சொன்னா முப்பதுல போராடினார் சொன்னா அறுபதுல என்ன பண்ணார் சொல்லு சேர்த்து சொல்லு அதான் பாதியை பிரிச்சுக்கிற எவ்வளவு காலத்துக்கு ஏமாத்துவீங்க எந்த வரலாறு தெரியாது அடிச்சு விடுறது வாய்க்கு வந்த போற அதனால இனி தமிழர் நிலத்தில் இந்த கருத்தில் விவாதங்கள் நடக்கும் பெரியாரை சுருங்க சொல்ல வேண்டும் என்றால் அன்றைக்கு காலத்திலே வாழ்ந்த ஒரு வியப்பு குறி ஒரு ஆச்சரிய குறி அந்த குறிதான் அவர் நன்றி வணக்கம்